ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய Thomas Franco sir. Sir வணக்கம்.
வணக்கம்.
சார், ஒரு உத்தரவு, ஒரு இன்டரிம் வெர்டிக்ட்னு கூட நம்ம சொல்லலாம். அந்த கரூர் கூட்ட நெரிசல் மரணம் இது சம்பந்தமாக சிபிஐ என்கொயரிக்கு வந்து உத்தரவிட்டிருந்தாங்க. சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய அந்த இன்வெஸ்டிகேஷன் முறையையும் வந்து கடுமையாக கண்டம் பண்ணதையும் நம்ம வந்து இன்றைய தினம் அந்த வெர்டிக்ட்ல வந்தக்கூடிய வாசகங்களையும் நம்ம பார்த்தோம். இப்போது சிபிஐ விசாரிக்க போவதாக அறிவிப்பு வந்திருக்கிறது. அதே போல அந்த சிபிஐ கண்காணிப்பதற்கு ஒரு ஓய்வு பெற்ற நீதியரசனுடைய தலைமையிலையும் ஒரு கமிஷனையும் அமைச்சிருக்கிறாங்க. இது தவெகவுக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி அப்படின்னு சொல்லி தாவேக்காவுடைய தேர்தல் மேலாண்மை குழு பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா போன்றவர்கள், தாவேக்காவுடைய நலன் விரும்பிகள் எல்லாரும் வந்து பயங்கரமா பேசிட்டு இருக்காங்க ஃபயரியா. பிஜேபி தரப்பும் வந்து அவங்களும் பெட்டிஷன் போட்டவங்க, சிபிஐ வேணும்னு சொன்னவங்க, அவங்களும் வந்து நிச்சயமா இது வந்து உள்ளூர் அரசியல் தலையீட்டை வந்து நம்ம களை எடுக்கணும், இது வந்து அரசியல் இருக்கு, நிச்சயமா ஆளுங்கட்சியினுடைய காவல்துறையினுடைய சதி இருக்கு அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. உங்களுடைய முதற்கட்ட பார்வை சார்?
அதாவது இது யாரை கொண்டாடுகிறாங்கன்றத பாக்குறது இருந்தே இந்த தீர்ப்புல யாருக்கு ரொம்ப ஆர்வம் இருந்ததுன்னு தெரியுது. தாவேக்காரங்க கொண்டாடுறாங்கன்னா அவங்க கட்சி அர்த்தம் இருக்குது. பாஜக எதுக்கு இதை கொண்டாடணும் இன்னைக்கு? அப்ப அவங்க ரெண்டு பேருக்கும் என்ன தொடர்பு? அந்த கேள்வி வருது.
They are also the petitioners of over asking CBI.
அதுதான், அதாவது இப்போ வந்து இவங்க ரெண்டும் கூட்டணின்றது தெளிவாக தெரிஞ்சிடுச்சு. நான் முதல்ல சொன்னேன் இதுதான் நடக்கும் அப்படின்றத. ஏன்னா சிக்கல்ல மாட்ட வச்சுக்கிட்டு அந்த சிக்கல்ல இருந்து உன்னை பாதுகாக்கிறதுக்காக நீ என்கிட்ட தான் வந்து சேரணும்னு சொல்லி பல்வேறு அரசியல்வாதிகளை தங்க கையில எப்படி கொண்டு வந்திருக்காங்கன்றது நான் ஏற்கனவே ஒரு தடவை கொடுத்த பேட்டியில சொல்லியிருக்கிறேன். எத்தனை மாநிலங்கள்ல ஆட்களை மிரட்டி சிபிஐ பயன்படுத்தி, இடியை பயன்படுத்தி, இன்கம் டேக்ஸை பயன்படுத்தி அவங்க கையில் எடுக்கிறாங்கன்றது பார்த்தோம். இதே மாதிரிதான் இங்கேயும் நடக்கும் அப்படின்றதான் நான் சொல்லியிருந்தேன். அதுக்கு வந்து இது கொஞ்சம் கூட பெரிய உதாரணமாக இருக்கிறது. இன்னைக்கு நீதிமன்றத்துல நீதிபதிகள் சென்னை நீதிமன்றத்துல நடந்ததை விமர்சிக்கிறாங்கன்னா அதுல அந்த நீதிபதி சூமோட்டோ அந்த கேஸ் எடுத்து அவர் அதை பற்றி பேசினது தவறு என்றால், இன்றைக்கு உச்சமன்ற நீதிபதிகள் பேசி இருக்கிறதுலயும் தவறு இருக்கு. ரெண்டையும் ஒரே மாதிரி தானே பார்க்கணும். நீங்க ஒரு கேஸ கேஸா பாருங்க. அதுக்கு பதிலா நீங்களும் அரசியல்வாதி மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டீங்கன்னா என்ன அர்த்தம்? அது இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்திலையும் சரி, உயர் நீதிமன்றங்கள்லையும் இப்ப நடக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஏன்னா இந்த சமீப காலத்துல பாத்தீங்கன்னு சொன்னா நீதிபதிகளை நியமிக்கிறது என்பதிலேயே ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. நாம தமிழ்நாட்டிலேயே பார்த்திருக்கிறோம், RSS நேரடியாக ஆதரித்த ஒருத்தங்களை உயர் நீதிமன்ற நீதிபதியாக நியமிச்சாங்க. அப்போ இன்றைக்கு நீதிபதிகள் உண்மையிலேயே நீதியின் பால் நிற்கிறார்களா என்பது நாளைக்கு நாள் அது கேள்விக்குறியாகவே வந்துட்டு. நானும் இன்னைக்கு டெல்லியில தான் இருக்கிறேன். நானும் ஒரு வழக்குக்காக தான் வந்திருக்கிறேன். ஒரு வழக்கு பதிவு செய்து 8 வருஷம் ஆச்சு, இன்னும் அது வந்து முடிவடையலை.
ஓ!
இந்த மாதிரி கேஸ்ல மட்டும் உடனடியாக அவசர அவசரமாக இடைக்கால தீர்ப்பு கொடுக்கறதுன்னா அப்படி என்ன குடிமொழி போச்சுன்னு தெரியல.
Within just and single hearing sir.
ஏற்கனவே தமிழ்நாடு அரசு, ஆமா, தமிழ்நாட்டுல ஏற்கனவே அருணா ஜெகதீசன் வந்து ஒரு ஆய்வு ஆரம்பிச்சிட்டாங்க. அங்க வந்து விசாரணைகள் நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கு ஒரு SITன்னு சொல்லி ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டிருக்காங்க. அதுல தவறு வந்தா தானே அதுக்கு பிறகு அடுத்து உச்ச நீதிமன்றம் தலையிடணும். அதுல பிரச்சனை இருக்குதான்றதே தெரியாமல் இப்போ ஒரு அவசரமா இப்படி ஒரு தீர்ப்பு என்பது கொஞ்சம் அவசரகதியில் நடக்கிறதாக கண்கூடாக தெரியுது. இன்னொன்னு, சமீப காலத்துல சிபிஐனுடைய செயல்பாட்டிலையும் நிறைய கேள்விகள் இருக்கு. சிபிஐ ஒரு காலத்துல வந்து அது சுயமாக செயல்படக்கூடிய அமைப்பாக இருந்தது. சிபிஐ மேல நிறைய நம்பிக்கை இருந்தது ஒரு காலத்துல. இன்றைக்கு சமீப காலத்துல பாத்தீங்கன்னு சொன்னா அரசியல்வாதிகளை மிரட்டுவதற்காக சிபிஐ பயன்படுத்துவது என்பது கண்கூடாக நிறைய பார்த்துட்டோம். நான் ஒவ்வொரு கேஸா நான் அந்த லிஸ்ட் அவுட் பண்றதுக்கு இப்ப நேரம் இல்லை, ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அப்போ இந்த மாதிரி உடனே போய் நீங்க சிபிஐ வச்சு விசாரணை நடத்துங்க அப்படின்றது, சிபிஐ மட்டும் எப்படி சரியாக விசாரணை நடத்திடும்? அவங்களும் காவல்துறை தானே. ரெண்டாவது அதுல இன்னொரு வேடிக்கை என்னன்னா, 3 பேர் அதை கண்காணிப்பாங்களாம்.
ஆமா.
அப்போ நீதிமன்றத்துக்கே அந்த சிபிஐ மேல நம்பிக்கை இல்லைன்னு தோணுது இல்ல? ஒரு ரிட்டையர்ட் ஜட்ஜு.
இது ஒரு வித்தியாசமான ஒரு அணுகுமுறையா இருக்குல்ல சார். ஒரு பக்கம் சிபிஐ வந்து தவெக தரப்பு வந்து கேட்கவே இல்ல.
ஆமா,
அந்த பாதிக்கப்பட்டவர்கள் தரப்பு அவங்களும் மறுக்கிறாங்க. எங்க பேரை யூஸ் பண்ணி துஷ்பிரயோகம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி. பிஜேபி தரப்பு சிபிஐ கேக்குது. தவெக தரப்பு வேற மாதிரி கோரிக்கை வைக்குது. ஓய்வு பெற்ற நீதியரசர் தலைமையில ஒரு கமிஷன் கேக்குது. ரெண்டும் காம்பைன் பண்ணி ஒரு தீர்ப்பு வந்து கொடுத்திருக்கல சார். இது எப்படி பாக்குறது?
இல்ல அதுல ஒண்ணு வந்து அந்த 2 பேர் நாங்க கேஸ் போடல, எங்க பேர்ல பொய் வழக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதை நிரூபிக்கப்பட்டாச்சுன்னாக்கி இந்த கேஸ் கேள்விக்குறியாயிரும். அதை பற்றி இன்னும் நீதிமன்றம் ஒரு முடிவு எடுக்கல. அதே நேரத்துல இந்த வழக்கை பொறுத்தவரையில ஒரு நீதிமன்றம் நியமிச்சு இன்னொரு ஜட்ஜை போடுறாங்கன்னா ஏற்கனவே அங்கேயும் ஒரு அருணா ஜெகதீசனும் ஒரு ஜட்ஜு தானே. அவங்க நேர்மையான ஜட்ஜுன்னு அவங்க பெயர் பெற்றவர்கள் தான். அந்த தூத்துக்குடி கலவரத்தை பற்றி ஆய்வு செய்து அனுபவம் உள்ளவங்க. இப்போ இன்னொரு ஜட்ஜி எதுக்கு? அடுத்தால அந்த ஜட்ஜி போதாதான் 2 ரிட்டையர்டு போலீஸ் ஆபீசர்ஸும் இருக்கணும்னு சொல்றாங்க கண்காணிக்கிறதுக்கு. அப்ப நீங்க வந்து இப்பவே உங்களுக்கு சிபிஐ வந்து சரியாக விசாரிக்காதுன்னு சந்தேகம் வந்துடுச்சுன்னு தானே அர்த்தம். இல்லைன்னா எதுக்கு இந்த மாதிரி நீங்க கேட்ட மாதிரி இது ஒரு வித்தியாசமான ஒரு தீர்ப்பாக இருக்கிறது. இதுக்கு பின்னால என்னெல்லாம் சூழ்ச்சிகள் நடக்கிறதுன்றது பின்னாலதான் தெரிய வரும், பொறுத்திருந்து பார்க்கணும். அதுக்கிடையில அவசரப்பட்டு ஆதவ் அர்ஜுனா இங்க டெல்லியில பேட்டி கொடுக்கறத பார்த்தேன். அவர் என்ன இப்ப புதுசு புதுசா நிறைய கதையெல்லாம் சொல்றார். எதற்காக காவல்துறை எங்களை கரூர் வர்றதுக்கு முன்னால வரவேற்றார்கள்?
ஆமா.
காவல்துறை தன்னுடைய டியூட்டியை சொல்லிச்சு, செய்தது. இவங்க என்ன அதை வரவேற்புன்னு இவர் நினைச்சுக்கிட்டாரு? காவல்துறையில பர்மிஷன் வாங்கி கூட்டம் நடக்குது. இந்த மனுஷனுக்கு வந்து ஒய் செக்யூரிட்டி வேற கொடுத்து வச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே நாமக்கல்ல பிரச்சனைகள் நடந்தது, செய்திகள் வருது. அப்போ கரூர் பார்டர்ல அவர் உள்ள வரும்போது போலீஸ் அவங்கள அதை வந்து அங்கிருந்து கரூர் காவல்துறைக்கு தானே அந்த பாதுகாப்புக்கு பொறுப்பு. அதனால அவங்க கூட நின்று கூட்டிட்டு போறாங்க. இது எல்லா இடத்துலயும் எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் முதல்வர் உட்பட நடக்கக்கூடியது, பிரதமர் உட்பட நடக்கக்கூடியது. அது என்னவோ எங்களை வரவேற்று விட்டார்கள், எங்களை வந்து கூட்டிட்டு அவங்க தான் கூட்டிட்டு போனாங்க, அங்க போய் தண்ணி கேட்டதும் நாங்க தான் தண்ணி கொடுத்தோம், தண்ணி தூக்கி எறிஞ்சது வீடியோ இருக்கு. அதோட சேர்த்து இப்போ வந்து தேவையில்லாம செந்தில் பாலாஜியோட மோதல் உருவாக்கி பாக்குறாங்க. அது திசை திருப்புறதுக்காக. ஏன்னா செந்தில் பாலாஜிக்கு மேல ஏற்கனவே கேஸ் எல்லாம் இருக்கிறதுனால அதை பயன்படுத்தி தங்களுக்கு ஆதாயமாக இதை மாத்துறதுக்கான முயற்சி செய்யறாங்க. இப்ப இவங்க ஒரு அரசியல் செய்யறதா இருந்தா நேர்மையான அரசியலை தானே செய்யணும். அந்த நேர்மையான அரசியலுக்கு பதிலாக தொடர்ந்து குற்றச்சாட்டுக்களையே சொல்லி தவறுகளை ஏற்றுக்கொள்ளாமல் அரசியல் நடத்த முயற்சி செய்யறது என்பது நிச்சயமா தமிழ்நாட்டுல இது வெற்றி பெறாது.
இதுல தொடர்ந்து திட்டமிட்டு குறிவைக்கப்படுறாங்கல்ல சார். பிஜேபினாலையும் சரி, அதே போல இப்ப தாவிக்காவில இந்த நடந்த இந்த ஸ்டாம்பீடுக்கு வந்து திரு செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து குறிவைக்கப்படுறாரு. உச்ச நீதிமன்றத்துல அந்த வெர்டிக்ட் சம்பந்தமா பேசுங்கன்னு சொல்லி பத்திரிகையாளர் ஒருவர் கேட்கிறாரு. அந்த பத்திரிகையாளர் சொல்றாரு, நீங்க பேசாம இருங்க, நான் இப்பதான் பேசுறேன் 15 நாள் கழிச்சு அப்படின்னு சொல்லி அவரை ஒரு மாதிரி பேசுறாரு. பேசிட்டு அரசியல் பேசுறாரு. அந்த அரசியல் பேசுறதுலயும் செந்தில் பாலாஜியை வந்து மறைமுகமா கடுமையா சாடுறாரு மதுரையில வந்து முன்னாடி ஒருத்தர் அழகிரின்னு ஒருத்தர் இருந்தாரு. அவரு மதுரைக்குள்ள வந்தாலே காலை வெட்டிருவோங்கிற அளவுக்கு வந்து இருந்துச்சு ஒரு நிலைமை. ஆனா இப்ப அவரு வந்து அட்ரஸே இல்லாம போயிட்டாரு. அது மாதிரி இப்போ கரூர்ல இவர் வந்து உள்ளூர் போலீசாரை வந்து ஒரு எக்ஸ் மினிஸ்டர் கையில வச்சிட்டு இருக்காரு. அதை நாங்க சும்மா விட மாட்டோம். வரக்கூடிய காலங்கள்ல அவரையும் நாங்க காணாம போவாக்குவோம் அப்படின்ற மாதிரி ஒரு அரசியல் ரீதியாக அணக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குல்ல. இது பிஜேபி டிவிகே ஏதேனும் சதி செய்கிறதா அரசியல் ரீதியாக?
இது அரசியல் ரீதியாக செயல்படுறதே இல்லை, ஆணத்தோடு செயல்படக்கூடியது. ரவுடித்தனத்தோட பேசினார் அவர். அது அரசியல்வாதிகளுக்கு அழகல்ல. அரசியல்வாதி இன்னைக்கு நிறைய இளைஞர்களுக்கு, ஒரு ரசிகர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு விஜய் மேல கொஞ்சம் மரியாதை இருக்கு. அந்த மரியாதையை கொஞ்சம் கொஞ்சமா இவருக்கு எடுத்துக்கிட்டே இருக்காரு ஆதவ் அர்ஜுனா. அவரை விஜய் அழிக்கிறதுக்கு வேற யாரும் வேண்டாம், இவர் ஒருத்தரே போதும்னு நினைக்கிறேன். பல அரசியல் தலைவர்களுக்கு இந்த மாதிரி ஆபத்துக்கள் நடந்திருக்கு.
ம்.
இன்னொன்னு நான் பார்க்க போறது இருக்கிறது என்னன்னு சொன்னா, இந்த நடவடிக்கைகளுக்கு பிறகு விஜய் தனியாக தேர்தலில் நிற்க போறாரா, நிற்க முடியுமா என்ன கேள்வி இருக்கு. அப்படியே அவரு தனியா நின்னா கூட இவங்களுக்குள்ள முதல்ல ரகசிய கூட்டணி வச்சுக்கிடுவாங்க. அதிமுக, பாஜக, தவெக அப்படின்ற ஒரு கூட்டணி தான் இனிமே ஆட்சி இதுல வந்து களம் இறங்க போகிறதுன்றது கண்கூடாக தெரியுது. ஏற்கனவே பலரும் வந்து தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய பல விஷயங்களை பார்த்துட்டு இருக்கிறவங்க சொல்றாங்க, பத்திரிகையாளர்கள் சொல்றாங்க. ஆந்திராவில இருந்து பவன் கல்யாண் அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வர்றாரு.
ம்.
அதுவும் தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் மத்தியில ரகசியமாக கூட்டங்கள் நடத்துறாரு. ஆந்திராவில சந்திரபாபு நாயுட நாங்க ஜெயிக்க வச்சோம். எப்படி ஜெயிக்க வச்சாங்கன்றதுக்கு ஓட்டு விவர புள்ளி விவரத்துல எப்படி எல்லாம் மோசடி நடந்ததுன்றத ஓட் ஃபார் டெமோக்ரஸி டீடைல்டா ரிப்போர்ட் இருக்கு.
ம்.
அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் செய்து உங்களை ஆட்சிக்கு கொண்டு வந்துரும். அங்க பவன் கல்யாண் துணை முதல்வராக இருக்கிற மாதிரி உங்களை துணை முதல்வராக வச்சுக்கிடுறோம், இப்படி எல்லாம் பேசுறதாக சொல்றாங்க.
ஓ!
இதெல்லாம் தமிழ்நாடு அரசியலுக்கு எந்த அளவுக்கு பிரயோஜனப்படும், தமிழ்நாடுக்கும் ஆந்திராவுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்குது, இங்க உள்ள மக்கள் இதை எப்படி அணுக போறாங்கன்றதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
சார், இப்போ சிபிஐ என்கொயரி வந்து இப்போ உத்தரவிட்டிருக்காங்கன்னா, சிபிஐ மத்திய இயந்திரம் இப்பொழுது விஜய் அவர்களுடைய அந்த ஸ்டாம்பீட் சம்பந்தமாக விஜயையும் விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வர வேண்டும். அங்க உடன் இருந்த சிடி நிர்மல்குமார், புஸ்ஸி ஆனந்த் ஆகியோர் இப்ப அப்ஸ்காண்ட்ல இருக்காங்க. இப்ப அவங்களையும் விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வரணும். இன்னும் பலரையும் விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வரணும். ஆதவ் அர்ஜுனா உட்பட அவரும் அந்த களத்துல இருந்தவர் தான். எல்லாரும் விசாரணை வளையத்திற்கு கொண்டு வரணும். அப்போ நிச்சயமாக ஏதேனும் வந்து தவெகவிற்கு பாதகமாக ஒரு ஏதேனும் அங்கு கண்டறியப்பட்டால் சிபிஐ தயக்கமின்றி அந்த செயல்பாடுகள் வந்து செய்யுமா?
அல்லது இப்ப நீங்கள் சொன்னது போல சிபிஐ வந்துருச்சு அப்படின்னாலே தவெக வேற வழியே இல்ல, பிஜேபியிடம் சரண்டர் ஆவதுதான் வரும் தேர்தலில் அவர் வந்து 29 நாடாளுமன்ற தேர்தல் வரை அவங்க வந்து தவெக பிஜேபியினுடைய காலடியில் இருப்பதுதான் ஒரே வழி, அப்படிதானா?
அவர் ஏற்கனவே சரணடைஞ்சிட்டாரு, அதுல சந்தேகம் இல்லை. ஆனா இந்த சிபிஐ என்கொயரியை பொறுத்தவரையில நமக்கும் இன்னைக்கு ஒரு புதிய வாய்ப்புகளை இந்த நீதிமன்றம் உருவாக்கி கொடுத்துருக்குன்னு பாக்குறேன். ஏன்னா ஒரு ரிட்டையர்ட் ஜட்ஜு, 2 ரிட்டையர்டு போலீஸ் ஆபீசர்ஸ், அது அதனால பொதுமக்களாக இருக்கக்கூடிய நாம கூட அவங்கள்ட்ட போய் ரெப்ரசன்டேஷன் கொடுக்கலாம். இந்த விஷயத்தையும் பாருங்க, இங்க என்னென்ன நடந்தது இது உங்களுக்கு தெரியணும், எங்கள்கிட்ட இந்தந்த வீடியோக்கள் இருக்கு, பத்திரிகையாளர்கள் கூட கொடுக்கலாம், நாங்க அன்னைக்கு ஸ்பாட்ல எடுத்த வீடியோ இதை பயன்படுத்துங்க அப்படின்னு ஒரு விசாரணை கமிஷன் மாதிரி போடும்போது அதுல யார் வேணாலும் போய் சம்பந்தப்பட்டவங்க, அந்த விஷயத்தை பார்த்தவங்க, தெரிஞ்சுக்கிட்டவங்க அதன் முன்னால போய் தகவலை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த தீர்ப்பெல்லாம் சீக்கிரத்துல வரப்போறதும் இல்லை. இது வந்து சிபிஐ எத்தனை கேஸ் வந்து வேகமாக நடத்தி முடிச்சிருக்குது. சிபிஐக்கு போன பல கேசஸ் முடிகிறதுக்கு வருஷ கணக்காகும். என்னைக்கு தேர்தல் முடிந்து எல்லாம் செட்டில் ஆயிடுச்சோ அன்னைக்கு தான் கேஸை முடிப்பாங்க. அது நிறைய கேசஸ்ல பார்த்துருக்குறோம். அதனால இன்னைக்கு ஒரு தீர்ப்பும் நீங்க நினைக்கிற மாதிரி வரப்போறது இல்லை, வேகமாக எதுவும் நடக்க போறது இல்லை. இதை வச்சுட்டு இவங்க மாறி மாறி அரசியல் பண்ணிட்டு இருப்பாங்க, அதுதான் நடக்கும்.
அப்போ இதோட இந்த வழக்கு வந்து நீர்த்து போகக்கூடிய காரியங்கள் தான் வந்து நடந்திருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா? எஸ்ஐடி ஒருவேளை இந்த வழக்கை வந்து விசாரணை செய்து கொண்டிருந்தால் ஏதேனும் வந்து சில அப்டேட்ஸ்கள், சில ஒரு முன்னேற்றங்கள் ஏற்பட்டிருக்க கூடும் என்றெல்லாம் கூறப்படுகிறது. இப்ப சிபிஐ கிட்ட போனதுனால சுத்தமா இப்ப வழக்கையே நீர்த்து போக வச்சுட்டாங்க, முடிஞ்சு போச்சு இதோட, அதுக்கப்புறம் இது பேசு பொருளாவே இருக்காதுங்கிற அளவுக்கு பேசுறாங்களே.
பழைய வரலாறுகள் அந்த மாதிரி ஒரு சந்தேகத்தை எனக்கும் கொடுக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓகே, நிச்சயமா சார். இந்த Karur stampede சம்பந்தமாக உச்சநீதிமன்றம் சிபிஐக்கு உத்தரவிட்டிருக்கிறது. அதை தொடர்ந்து சட்ட ரீதியாகவும் பல அரசியல் ரீதியாகவும் பல கருத்துக்களை எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா விளக்குனீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.